Shiva ayali சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சிவா மாட்டுக்கும் அப்படியே அந்த ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து ஓனர் வந்துடுறாங்க. பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இவங்க நடு ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. அவங்க அப்பா மோதிரம் மாதிரியே ஒரு மோதிரம் இருக்குது. அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, Ayali வந்து முன்னாடியே இந்த மோதிரம் வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் ஒரே மாதிரி மோதிரத்தை வந்து வச்சுருந்தாங்க. இந்த மோதிரத்தை வச்சு அதை அவங்க அப்பா மோதிரங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே துரத்திட்டு போகலான்னு பார்க்குறாங்க. இவங்க பாட்டமாக இருந்தனால கார் நம்பரையும் வந்து பார்க்காம விட்டுட்டாங்க. சரி சீனியர், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் அப்பா இந்த ஊரில் தான் இருக்காங்க, ஃபோட்டோவும் நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி Ayali சொல்லிவிட்டு அப்படியே வந்து அடுத்த வேலைக்கு வந்து பார்க்கலான்ட்டு இருக்காங்க. ச்சே, நான் மட்டும் எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்கு எத்தனை நாள் ஆசை கனவையோடு இருந்திருக்கேன். அவர் மட்டும் கிடச்சிட்டாருன்னா என் வாழ்க்கையில் அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி நம்ம சிவா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்திரா ராணி வந்து யதார்த்தமாக கபிலன் ரூம்குள்ளே வந்து வராங்க. வந்து பார்க்கும்போது அவங்களுக்காக காஸ்டியூம்லாம் வாங்கியிருக்காங்க போல இருக்குது கல்யாணத்துக்காக. அதை வந்து வச்சுட்டு அப்படியே சேரில் உட்காரும்போது வர்மா ஆல்ரெடி ஒரு கிஃப்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி நான் உனக்காக எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு சொன்னோன்னே கிஃப்ட்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதில் ஏதோ ஒரு ஸ்பெஷலான விஷயம் வர்மா சம்மந்தப்பட்டது இருக்குது. அதை அப்படியே வந்து எடுத்து பார்க்குறாங்க. என்ன கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து குளிச்சு முடிச்சுட்டு கபிலன் மாட்டுக்கும் தலையை தோட்டிக்கிட்டு அப்படியே கேஷுவலாக வராங்க. வர்மா கொடுத்த கிஃப்ட்டை வந்து நம்ம இந்திரா வச்சிருக்கிறத பார்த்த உடனே அச்சோ அக்கா மட்டும் இது என்ன கிஃப்ட்டு ஏது கிஃப்ட்டுன்னு பிரித்து பார்த்தா அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருமே, வர்மாவும் நானும் எந்த வேலை பார்க்குறோம் என்ன ஏதுன்னு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அக்கா ஆல்ரெடி ட்ரெஸ்ஸு விஷயத்துலேயே நம்ம இலக்கிய அக்கா வெளுத்தெடுத்துட்டாங்க. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், நான் இருப்பனா இல்லையானே தெரியாதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னக்கா எந்த பக்கம் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா கிஃப்டெல்லாம் இருக்குது, இதில் என்ன கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே தடுமாற்றமாக வந்து பேசினாங்க. நீ தானே வாங்கின, இல்லை உனக்கு யாராவது வாங்கி கொடுத்தாங்களா? இந்த விஷயத்தில் என்ன பதில் சொன்னாலும் அது சரி வராது. அக்கா இனிமேட்டு தான்க்கா பார்க்கணும், ரித்திகா வந்து கொடுத்தாங்கிற மாதிரி பழியை தூக்கி ரித்திகா மேலே வந்து போடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா, சரி, அதனால தான் உனக்கு தெரியாமல் இருக்கா? ஆமாங்க்கா, இன்னும் நான் பிரித்து பார்க்கல. அப்போனா பிரித்து பார்க்க வேண்டியதானே, இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். என் தம்பிக்காக முத முதல்ல கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காளா? ஆமாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னோன்னே என் தம்பிக்காக என்ன கிஃப்ட் கொடுத்துருக்கான்னு சொல்லி ரேப்பரை வந்து கிழிக்கலான்னு பார்க்குறாங்க. கிழிக்கிறப்ப ஆப்போசிட்டில் இருக்கிற கபிலனோட முகத்தை வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அக்கா என்னக்கா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கேட்கும்போது, நான் பார்த்துட்டேன்டா, என்னடா காரியம் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி, அவன் என்னடா இதெல்லாம் உனக்கு கொடுத்துருக்கான்னு சொல்லி கிட்டங்க வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. பார்த்தா என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல. அக்கா நான் தெரியாமல் பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அதெல்லாம் இல்லைடா, நான் பிரிச்சே பார்க்கல, இது உனக்காக முத முதல்ல ஆசையாக அவன் வந்து கிஃப்ட் கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது உன்னோட ப்ரைவேசிலலாம் நான் வரமாட்டேன், இந்த நீயே வந்து பிரித்து பார்த்துக்க, சரியா, ரெடியாகடா, பொறுப்போட நடந்துக்க, உனக்கு கல்யாணம்லாம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே இந்திரா ராணி மட்டுக்கும் கிஃப்ட்டை வந்து பிரித்து பார்க்காம அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. அப்பாடா, ரித்திகா கொடுத்த கிஃப்ட்டுன்னு சொன்னதுனால அக்கா வந்து பிரித்து பார்க்கல. இல்லாட்டி பிரித்து பார்த்துருந்தா நான் யார், எப்பேற்பட்டவன், எந்த இடத்துல வேலை எல்லாமே எங்கள் அக்காவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நல்ல வேலை அப்படின்னு சொல்லும்போது இலக்கியாவை ஆல்ரெடி அவங்க அப்பா கை நீட்டி அடித்தாங்களே, அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக வந்து வராங்க. என்னப்பா அவங்களுக்காக என்ன அடிச்சிட்டல, என் ஆசைப்படி எதுவுமே வந்து செய்ய முடியாதா? நீ வேற, உன்னை அடிக்கிறப்ப என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருந்துச்சு. எத்தனை கோடி ரூபா சொத்துக்கு தெரியுமா அதிபதி நானும் என் அண்ணனும். ஆனால் எதுவுமே வந்து பிரயோஜனம் இல்லாமல் எல்லாமே இந்திரா ராணி சொல் பேச்சு கேட்டு தான் இந்த வீட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். நீ எப்படி அசிங்கப்பட்டு நின்னியோ அதே மாதிரி தான் உன் அக்கா இந்திரா ராணியும் என் அண்ணனோட பொண்ணும் அசிங்கப்பட்டு நிற்பா. இதுக்கு நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்குறேன். அது இந்த ஜென்மத்தில் நடக்க வாய்ப்பே இல்லை. சாதாரண விஷயத்தில் கூட இந்திரா ராணி வந்து எதிர்த்து இப்படி பார்த்தாலே போதும், நம்மலாம் வந்து அமைதியாயிடுவோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏமா நடக்காது? இப்போ அவள் புருஷனை நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே வந்து தள்ளி வச்சோம். அதனால் இந்த குடும்பத்தை விட்டு விலகிடுவா, அவன் எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டான்னு நினச்சி தான் நம்ம இப்படி பண்ணோம். கடைசியில் பார்த்தா அதுவே அவளுக்கு ஓவர் அட்வான்டேஜ் ஆகி இன்னும் அளவுக்கு மீறி வந்து குடும்பத்தை வந்து அவள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டா. அதனால தான் நம்மளால் எதுவும் பண்ண முடியல. அப்பா நீங்கள் இந்த வீட்டோட வாரிசு தானே, அப்படி இருக்கும்போது நீங்கள் சொத்தை பிரித்து கேட்க வேண்டியதானே? என்னது சொத்தை பிரித்து கேட்க வேண்டியதானா? இந்திரா ராணி என்ன சொன்னா அவங்கக்கிட்ட? இந்த கதவு எல்லாருக்காகவும் திறந்து தான் இருக்குது, யார் வேணாலும் வீட்டை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொன்னான். சாதாரண ஒரு துணிக்கே அந்த பேச்சு பேசுகிறா. சொத்தை மட்டும் கேட்டோன்னு வச்சுக்கேன், இந்திரா ராணியோட அறிவுக்கு முன்னாடி நம்மளாம் நிற்க முடியாது, நம்மளை அடித்து துரத்தி விட்டுருவா. அதுக்கப்புறம் இந்த சொத்துக்கும் நமக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவா. நம்ம இங்கே இருந்துக்கலாம், அனுபவிக்கலாம். ஆமாம், என்ன அனுபவிக்கிறோம்? இங்கே உட்காந்து சாப்பிட்றோம், தூங்குறோம், அவ்வளோதான். அது கூட எப்போ தூங்கணும் எப்போ சாப்பிட்ணுன்னு கூட அவள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. சரிம்மா இலக்கியா, அவளை உண்டுலன்னு ஆக்கலாம், சரியான சந்தர்ப்பம் நமக்கும் கிடைக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க. ச்சே, சீனியரோட அப்பாவை எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருக்கலான்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் டீ குடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நல்லபடியாக அவங்க அப்பா யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிங்களா? அயலியோட சிவாவோட அசிஸ்டன்ட் கிட்ட வந்து பேசுகிறாங்க. கண்டுபிடிச்சிருக்க வேண்டியது, ஆனால் அந்த ஓனரோட ஏதோ கடன்லாம் வாங்கியிருப்பாராம், அவர் வந்துட்டாப்புல, அதனால் வாங்க முடியாமல் போயிடுச்சு, கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சீனியர், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஆனால் நான் இன்றைக்கி எங்கள் அப்பாவை பார்த்தேன், எங்களுக்கு ஒன்றும் புரியலையே, ஃபோட்டோவே நீங்கள் பார்க்கல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இதெல்லாம் சாத்தியங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேட்குறாங்க அவங்க அசிஸ்டண்ட்லாம். நீ கோவப்பட்டு கேட்குறதெல்லாம் புரியுதுடா, கை கட்டினது வாய் கெட்டாமல் போச்சுன்னு. ஆனால் எங்கள் அம்மா வந்து மோதிரம் வச்சுருந்தாங்களா, அதே மோதிரம் எங்கள் அப்பாவும் வந்து போட்டிருக்காங்க இன்னி வரைக்கும், அதை வச்சு தான் கண்டுபிடிக்கலான் இருக்கோங்கிற மாதிரி சுவாரஸ்யமாக பேசுகிறாங்க. சரி தான் சீனியர், ஆனால் கூடிய சீக்கிரம் அந்த ஃபோட்டோ அங்கே தான் இருக்க போகுது. நம்ம ரொம்ப நாளைக்கு அந்த ஸ்டூடியோ பூட்டியே இருக்கறனால அந்த ஃபோட்டோ கூட ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது? அதனால் கூடிய சீக்கிரம் வந்து பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அயலியும் சிவாவும் யோசிக்கிறாங்க. சரி சீனியர், ரொம்ப நேரம் ஆச்சு, வீட்டில் எல்லோரும் தேடுவாங்க, நம்ம எல்லோரும் வீட்டுக்கு போவோங்கிற மாதிரி சொல்கிறப்ப பகலவன் இருக்காங்களே, அவங்க வந்து அந்த கிஃப்ட்டை வந்து பிரித்து பார்க்கலான் இருக்காங்க. பார்ப்போம் வர்மா வந்து என்ன கொடுத்துருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை வந்து பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் எப்போதும் மாதிரி தான் இருக்குது. அவருக்காக நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருந்தால் அப்புறம் நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரில. அக்காவுக்கு எந்த விதமான சந்தேகம் வரத்துக்கு முன்னாடி வர்மா கிட்டேருந்து வந்துடணும். ஆல்ரெடி அக்காவுக்கு வர்மா பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம அயலியும் சிவாவும் சேர்ந்து ஒருத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து அந்த ஸ்டூடியோக்காரர் யார்கிட்டயோ கடன் வாங்கினாங்களே, அவங்க வெளியூரில் போனாங்கன்னா எப்பயாவது உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா தகவல் சொல்லுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க கூடிய சீக்கிரம் நல்ல பதில் சொல்லுவாங்கன்னு நம்ம அயலியும் சிவாவும் காத்துட்ருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.